நேற்று நைட்டு நம்ம நீலகிரி டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு சடன் ரெயின்ஃபால்னால ஒரு nine hundred mm rainfall record ஆகிருக்கு டோட்டல் டிஸ்ட்ரிக்டில். அதில் மேஜராக வந்து நம்ம குன்னூர் பகுதியில் ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எம் மேலே ரெயின்ஃபால் வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ நேற்று நைட்டு கண்டினியூஸ் ரெயின்ஃபால்னால நம்ம சில இடங்களில் லேண்டு ஸ்லிப்பு, அப்புறமா இந்த பவுல்டர்ஸு, ப்ளஸ்ஸு இந்த ரீட்டைனிங் வால் டேமேஜஸ் கூட நம்ம இது பண்ணியிருக்கோம், ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு தான் இப்போ இங்கே வந்திருக்கோம். எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் சேர்ந்து நம்ம லோக்கல் பாடி, நம்ம நம்ம முன்ஸ் Coonoor municipality plus fire department, E B and revenue department and police department எல்லாம் சேர்ந்து ஹைவேஸோட சேர்ந்து நிறைய இடங்கள்ல கிளியர் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு மூமெண்ட்டுக்கு வந்து எந்த மாதிரி இஷ்யூ இல்லை. அண்ட் ஆல்சோ இப்போ வரைக்கும் எந்த மாதிரி லைஃப் இல்லையா ப்ராப்பர்ட்டி டேமேஜஸ் எதுவும் வந்து ரிப்போர்ட் ஆகலை. சில இடங்களில் வந்து இபி போல்ஸ் மட்டும் டேமேஜ் ஆகிருக்கு, இன்க்ளூடிங் ஒரு டிரான்ஸ்ஃபார்மரோட. அண்டு ரெண்டு மூணு இடத்துல வந்து மக்கள் அவங்களோட வெஹிக்கல்ஸ் ரோட் சைடில் பார்க் பண்ண வெஹிக்கல்ஸ் டேமேஜ் ஆகிருக்கு. இப்போ இபி கூட எல்லாம் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ரிப்பேர் தவிர மீதி எல்லாமே அவங்க கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. சில ரோட்ஸில் வந்துட்டு நம்ம இப்போ கொஞ்சம் ட்ராவல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போடுறோம். Because நைட்டுக்கு இன்னைக்கு ஈவினிங் கூட நமக்கு இப்போதைக்கு எல்லோ அலர்ட் இருக்குது. ஸோ அதனால் ஆஸ் அ ப்ரிகாஷன் சில ஏரியா சில ரோட்ஸ் வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் ஃபார் வெஹிக்குலர் மூமெண்ட். கொஞ்சம் பெட்டர் ஆன பிறகு அங்கே ரிப்பேர்ஸ் அது பண்ண பிறகு நாங்கள் ஓப்பன் பண்ணோம். Thank you.
டேமேஜாக இருக்க இடத்துல இருக்க இவங்கெல்லாம் பாதுகாப்பாக வேறு எங்கேயாவது வச்சுருக்கோமா மேம்?
இப்போதைக்கு ஒரு ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு நாற்பது பேருக்கு நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு மட்டும் நாங்கள் எது ரிலேட்டிவ்ஸ் ரிலேட்டிவ்ஸ் ஹவுஸ்க்கு போகிறதோ இல்லையோ நம்ம கம்யூனிட்டி ஹாலில் தங்குறதுக்கோ ஷெல்டருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அவங்களோட சாய்ஸ் தான். பட் ஆனால் நைட் இங்கே தங்குறதுக்கு அவ்வளோ ச இது இல்லை, சஜஸ்ட் பண்ணுறதில்ல.
குன்னூர் தவிர வேறு எங்கேயாவது இப்போ நீலகிரியில் வேறு ஏதாவது இருக்காங்க?
மீதி டிஸ் மீதி பிளேசஸ் ஆஃப் the டிஸ்ட்ரிக்டில் மழை பெஞ்சுது. பட் ஆனால் அது இந்த அளவுக்கு இல்லை. It is a regular rainfall தான், லைட் டு மாட்ரேட்டு. குன்னூர் மட்டும், இந்த குன்னூர் டவுன் ஸ்பெஷலி ஜாஸ்தி. அப்புறமா கொஞ்சம் உலிக்கல் சைடு அண்ட் கொஞ்சம் வந்து நம்ம குன்னூர் ரூரல் சைடு கூட மழை பெஞ்சுது. Thank you.
Kavitha agencies விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.